Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி நிறையவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அதுவும் நிறைய யூடியூப் வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் நிறைய விதம் பேசிட்டு இருக்காங்க. அதில் எது உண்மை எது பொய்ன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு வியூஸ் கிடைக்கணும், ஏதாவது ஒன்று பொய் சொல்லணும் என்பதெல்லாம் நோக்கமாக இருக்கக்கூடாது. அது நீடிக்காது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த கிரகங்கள் என்ன செய்கிறார்கள், எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அவர்கள் அங்கே சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள், இதை மட்டுமே மையமாக கொண்டு தொடர்ந்து உங்களுக்கு பலன்களை வழங்கி கொண்டிருக்கின்ற நிலையில் ஒரு அட்வான்ஸாக எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது. இப்போ என்ன மாதம் நடக்குது? இப்போ ஆகஸ்ட் வரப்போகுது. அப்போ இன்னும் ஒரு 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்கு புத்தாண்டு பிறப்பதற்கு, 2025. இந்த ஒவ்வொரு வருடமும் பிறக்கின்ற போது நமக்கு ஒரு சிந்தனை இருக்கும். இந்த வருடத்துல இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும். அதற்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதில் எண்ணம் தோன்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நம் மனதில் தோன்றுவதெல்லாம் நடைபெறுவதே கிடையாது. முதல்ல சில நடைபெறுவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சாதகமாக இருக்கலாம். 2025 12 ராசினருக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்? இதை ஏன் சொல்ல வரேன்னா, முன்னதாகவே கொடுக்கிற இந்த தகவலை இதை நீங்கள் தெரிந்து கொண்டால், குறிப்பினை எடுத்து எழுதி வைத்துக் கொண்டால் அந்த 2025 கடந்து செல்வதற்கு, சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிப்பதற்கும், நன்மைகள் வந்தாலும் அதை கையாள்வதற்கும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். 2025 நல்லா ஞாபகம் வைத்துங்க, ஒரு முன்கூட்டியே உங்களுக்கு வழங்கப்படுகின்ற பலன்தான். இந்த நேரத்தில் மேஷ ராசினருக்கு 2025 எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கின்ற போது, 2025 பிறக்கின்ற போது ஒரு ஆதாயமான நிலை இருக்கிறது மேஷ ராசினர். என்ன ஆதாயமான நிலை? ஒன்று, குரு பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் மேலோட்டமாக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சுருக்கமாக சொல்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2025 ராகு கேது பயிற்சியும் வருது. அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கேது பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்தாலும் ராகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார்.
2025 அமோகமாக இருக்க போகிறது என்று ஒற்றை வரியில் சொல்லிவிட முடியும். அது நிறைய பொய்யான தகவலாக இருக்கும். பொதுவாக யோகமான நேரம், அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா குரு பகவான் பார்த்தீங்கன்னா 2025 ஒரு பெயர்ச்சிக்கு ஆட்படுகிறார். என்ன பெயர்ச்சி? மே மாதம் 10ஆம் தேதி வரை இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் குரு பகவான். குரு பகவான் தான் மங்களகாரகன். அவருடைய பார்வைகள் எங்கெல்லாம் படுகிறதோ அந்த இடங்களெல்லாம் சுபிட்சமாகும். அப்ப இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது யோகங்கள் உண்டாகி வருகிறது. ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால் எதிர்ப்புகள் இல்லாத நிலையும் உடல்நிலையில் நன்மையான பலன்களும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வழக்குகளில் வெற்றி உண்டாகி வருகிறது. எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைத்திருப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பித்திருக்கிறது. உங்களுடைய வலிமை வெளி உலகிற்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வை இருப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை கண்டு வருகிறீர்கள். எப்படி வரலாம்? மே மாதம் 10ஆம் தேதி வரையிலும். மே 10க்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு? மே மாதம் 11ஆம் தேதி மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வழக்கமாக இரண்டாம் இடத்திலிருந்து யோக பலன்களை வழங்கி வந்தவர் மூன்றாம் இடத்திற்கு செல்லுகின்ற போது உங்களுடைய நிலையில் ஒரு சறுக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு தனிமை உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மூன்றாம் இடத்து குரு பகவான் வழங்குகின்ற பலன் பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தப்படுவது. ஆனாலும் அமர்கின்ற இடத்திற்கு அவர் எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தினாலும் அவர் பார்க்க போகின்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமான களத்திர ஸ்தானமும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும், 11ஆம் இடமான லாபஸ்தானமும். அப்போ திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். ஆலய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு ஏற்படும். புதிய நட்பு உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் யோகமான பலன்களையே வழங்குவார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 2025 குரு பெயர்ச்சி வந்தாலும் 5 மாதங்கள் மட்டும்தாங்க குரு ஒரு இடத்துல இருக்கார். அதன் பிறகு மீண்டும் ஒரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. எப்போ?
அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி. இது இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக வைத்து நாம் பேசுவது. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். அது மேஷ ராசினருக்கு 4வது இடம். இப்ப 4வது இடத்திற்கு பயிற்சியாகின்ற போது நன்மைகள் குறைய ஆரம்பிக்கும் சொல்லலாம். இருந்தாலும் குரு பகவானின் பார்வைகள் எப்பொழுதுமே வலிமை உண்டு அல்லவா? அந்த பார்வைகள் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திற்கு, 10ஆம் இடத்திற்கு, 12ஆம் இடத்திற்கு. தொழில் சுபிட்சமாக நடக்கும், அதுல எந்த குறையும் இருக்காது. அந்தஸ்து செல்வாக்கு இருக்கும், அதிலும் குறைவு இருக்காது. விரய செலவுகள் அதிகரிக்கும். அப்போ சுகத்தை ஒட்டிய விரய செலவுகள் அதிகரிக்கும். இந்த பலன்கள் இந்த 2025 குரு பகவானால் உங்களுக்கு உண்டாகிடக்கூடிய பலன்களாக இருக்கிறது. இதுக்கு மேல இன்னொரு விஷயம் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 11ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது வருமானத்திற்கு தடையே இருக்காது. தொழில் முடங்கி கிடந்த தொழில் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். முன்னேற்றகரமான பலன்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விருத்தி உண்டாகும். வேறு விதமான சந்தோஷங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு எச்சரிக்கை ஒண்ணு, ஒரு கிரகம் ஒரே வேலையை மட்டுமே செய்யறது கிடையாது. என்ன செய்யறது கிடையாது? 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனா அவருடைய 3ஆம் பார்வை ராசிக்கு வருது. அவருடைய மற்றும் ஒரு 7ஆம் பார்வை உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு வருகிறது. 10ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வருது. உடல் நிலையில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் இப்பொழுது கவனத்தை செலுத்த வேண்டாம். இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். இது எல்லாமே கிரக சஞ்சாரத்தை வைத்து சொல்லுகின்ற பலன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ராகு பகவான். அந்த ராகு பகவான் மே மாதம் 27ஆம் தேதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அவருக்கு பார்வையெல்லாம் கிடையாது. எங்க போய் உட்கார்றாரோ அந்த இடத்தை செழுமையா பட்டு போடுவார். அப்ப மே மாதத்திற்கு பிறகு ராகு பகவானின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமான யோககரமான பலன்களை உங்களுக்கு வழங்கிட இருக்கிறது. வரவிற்கு பஞ்சம் இருக்காது, யோகத்திற்கு பஞ்சம் இருக்காது, போகத்திற்கு பஞ்சம் இருக்காது சொல்லலாம். யோகக்காரகன் போகக்காரன் ராகு பகவான். 11ஆம் இடம் என்று சொல்லுகின்ற போது அது வேறு விதமான சந்தோஷங்களையும் வழங்குகின்ற இடம், வாழ்க்கை துணைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம். சரி, இது ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கப் போகிறார் 25. அதே நேரத்தில் கேது பகவான் இப்போ அதே மே மாதம் 26ஆம் தேதி வரை உங்களுக்கு யோகத்தை வழங்குபவர் கேது பகவான்.
ஆறாம் இடத்தில் அமர்ந்து எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறார் கேது பகவான். அந்த கேது பகவான் மே மாதம் 27ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அந்த இடத்திற்கு சனி பகவானின் பார்வையும் கிடைக்கிறது. அது 5ஆம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப அந்த இடத்துல ஒரு அடி வாங்குவதற்கு வாய்ப்புகள் மேஷராசினருக்கு இருக்கிறது. அப்ப பிள்ளைகள் நலனில் கவனமாக இருக்க வேண்டும், இல்ல பிள்ளைகள் உறவில் கவனமாக இருக்க வேண்டும், பூர்வீக சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கடியினை ஏற்படுத்தும். இந்த நிலைகளை எல்லாம் நீங்கள் விரிவாக தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இது ஒரு எச்சரிக்கை பதிவு மட்டும்தான் உங்களுக்கு. என்னதான் நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மாதத்தின் முற்பகுதியில் கேது பகவானும், வருடத்தின் முற்பகுதியில் கேது பகவானும், வருடத்தின் பிற்பகுதியில் ராகு பகவானும், ஆண்டு முழுவதுமே சனி பகவானும் குரு பகவானின் பார்வைகளும் உங்களுக்கு சாதகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற நிலையில் தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு வருடத்தில் 120 நாட்கள் சூரிய பகவானால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கிரகத்தால் சங்கடம் வந்தாலும் சரி, சூரியன் 4 மாதங்கள், 4 தமிழ் மாதங்கள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார் ஒவ்வொரு வருடத்திலும். தை மாதம், மாசி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், இந்த 4 மாதம் எப்பொழுதுமே எந்த நெருக்கடியும் உங்களை எதுவுமே செய்யாது. உங்களுக்கு யோகமாக இருக்கும். 2025 உங்களுக்கு இப்படித்தான் இருக்க போகிறது. மீண்டும் சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.